ஒரு மாநாடு நடத்தினாலும் நடத்தினாங்க, முழுக்க முழுக்க ராமதாஸ் தான் வைரலாக இருக்காப்புல. ஏன்னா அவர் சொன்னதெல்லாம் அன்புமணியை பார்த்து தான் மொத்த மாநாட்டிலையும் அறிவுரை சொல்லியிருக்காரோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. வெளியே இங்கே அதாவது அந்த கூட்டணி இந்த கூட்டணி கட்சிக்குள்ளேயே கூட்டு, இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது தம்பி, இருக்கக்கூடாது கண்ணு அப்படின்னுட்டு ஒரு அன்பான மிரட்டல்னு பார்க்க வேண்டியிருக்கா?
நடக்காது கண்ணு.
எப்படி பார்க்குறீங்க?
அதாவது காசு, சொந்த காசை செலவு பண்ணி இந்த மாதிரி அப்பா மகனும் மேடை போட்டு திட்டிப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ஆ வீட்டில் பேசியிருக்கலாம், பனையூரில் பேசியிருக்கலாம், இல்லை இவங்க தைலாபுரத்துலேயே ஒன்று கூடி இப்போ நாங்கள் இந்த மாதிரி இருக்குது கண்டிஷன் நிலமை போயிட்டுருக்குன்னு அவங்களுக்குள்ளே இதெல்லாம் பேசி தீர்த்திருக்கணும்.
ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், தைலாபுரத்துக்கு வர சொல்லி
ஆனால் இவ்வளோ பெரிய மாநாடு போட்டு இவ்வளோ பேரை வர வச்சு மாநாட்டில் நின்று பேசுகிறாங்கன்னா அப்போ இந்த அளவுக்கு இவங்க ஒத்துமை இருக்குது அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரிய வருது.
பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு பேசுறதுங்கிறது
அதில் அன்புமணியை பார்க்க தான் சிரிப்பாக வந்துருச்சு, என்ன சொல்லலை அப்படின்ற மாதிரி ஈன்னு சிரிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவர் அவரை தான் பேசுறாருன்னு ரொம்ப கட் அண்ட் கிளியராக தெரியுது.
தெரியுது.
அது அதை ஒரு குறிப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வரலன்னா போ, ஆயிரம் பேர் இருக்கா இளைஞர்கள் அந்த பதவிக்கு வேலை செய்யறதுக்காக அப்படின்னு அவர் சொல்லும் போது, சரி நீ வேணா போ, நீ இல்லைன்னா இந்த கட்சி ஒன்றும் ஆயிடாது அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
ம் அவர் மேடைக்கு வரும்போதே ஒரு இளைஞர் கையை பிடிச்சிக்கிட்டு தான் வந்தார். முகுந்தன் கையை பிடிச்சிக்கிட்டு தான் ராமதாஸ் நடந்து வந்தாருங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல
அந்த முகுந்தனை தான் வந்து அவர் சொல்றாரு, நீ போயிட்டா இங்க பல இளைஞர்களை நீ இருக்காங்க ரெடியா ஃபயரா வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க, அதுவும் இந்த ராமதாசே நியமிப்பார் அப்படின்னாரு.
நியமிப்பேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதாவது யார் யாரெல்லாம் அன்புமணியால் அவர் கூடுதலாக சொல்றாரு, யார் யாரெல்லாம் அதாவது நம்மாலே நம்ம ஆளுக்கு வேலை செய்யறது இல்லை, உள்ள வேலை பார்க்குறீங்க, அவங்கள களை எடுப்பதற்கு ஒரு ஆளை இந்த ராமதாஸே நியமிப்பேன்.
அந்த ஆமா கொண்டு வர அப்படின்றார்.
அதாவது அன்புமணி ஆட்களுக்கு இடம் இல்லை, அன்புமணிக்கு ஆதரவா நான் கிழக்கால போனேன், மேற்கால போனேன், வடக்கால போனேன், தெற்கால போனேன், எங்க போனாலும் அது நான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு
எந்த ஆள போனாலும் ஆகாது. இது அவர் சொல்லுவார்ல ஃபேமஸ் டைலாக் ஒண்ணு, இது நான் ஆரம்பிச்ச கட்சி, என் பேச்சை கேட்கலன்னா இந்த கட்சியில யாருமே பொறுப்புல இருக்க முடியாது அப்படின்னு.
இருக்க முடியாது.
அந்த அதே தான் இப்போ அவர் மறுபடியும் மறுபடியும் ரிப்ப ரிப்பீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்.
வேற ஒரு டோன்ல வேற ஒரு க்ரௌடு கிட்ட அவர் பேசியிருக்காரு.
ஆமா
அது மண்டபத்தில் நடந்துச்சு பாண்டிச்சேரியில.
ஆமா
இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, அன்புமணிக்கு ஆதரவாக குறிப்பாக ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை நீக்கிய உடனே முதல்ல இது தவறு அப்படின்னு அறிக்கை கொடுத்தது கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா.
ம் ம் ஏத்தப்படலை,
நேற்றைக்கு அவங்க மேடையிலேயே ஏற்றப்படலை அப்படிங்கிறது. பெரும்பாலும் கட்சி ரீதியிலான நிகழ்ச்சிகளுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கும். நிறுவன தலைவர், தலைவர் இந்த பக்கம் உட்காரணும், இல்லை இப்போ கௌரவ தலைவர்னு ஒன்று சேர்த்துருக்காங்கன்னா இங்கே இளைஞரணி பொறுப்பாளராக தள்ளி அதுக்கு முன்னாடி வந்து பொதுச் செயலாளர் இருக்கணும், இந்த பக்கம் பொருளாளர் இருக்கணும்னு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு புரோட்டோகால் இருக்கும்.
அந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி அவங்கள உட்கார வைப்பாங்க.
மேடையில் பொருளாளருங்கிறவங்க த தலைமை கழக நிர்வாகி ஆப்வியஸாக அவங்க இருக்கணும்.
ஆமா,
ஆனால் பொருளாளர் திலகபாமாவை ஏன் மேடை ஏற்றலைங்கிற கேள்வி இருக்கு. அதற்கு காரணம் அவங்க பேசுனது தான், ஐயா பண்ணது அநியாயம்னு
அன்புமணிக்கு சப்போர்ட்டாவா பேசுறேன், கீழே கடை மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க.
ட்வீட்டு போட்டது என்ன, ஒரு பக்கம் ட்வீட்டு போட்டது, ஃபோனோ கேட்டவங்களுக்கெல்லாம் அவங்க அது கொந்தளிச்சு பேசினது. அதுக்கு பிறகு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து பார்க்க போனாங்க. ராமதாஸ் சந்திக்க மறுத்தார். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு அவங்க சந்திக்காமலே தான் போனாங்க.
சந்திக்காமலே
அதற்கு பிறகு பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்களை வச்சு மிக கடுமையாக விமர்சிக்க வச்சார். ஒரு நோய் கிருமிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பேசி
இந்த பக்கம் இவர் பிசுறுன்னு சொல்லுவார் பார்த்தீங்களா, யாரு நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான், அவர் பிசுறுன்ன மாதிரி இவர் வந்து ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டார்.
நோய் கிருமி வேற இங்கே கட்சியில் எவ்வளோ பேர் இருந்தும் கூட வேற ஏதோ ஒரு கட்சியில இருந்து கடை வந்தவுடனே பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஐயா தான் காரணம், ஒரு பெண் இருக்கணும், படித்த பெண் இருக்கணும்னு சொன்னதுனால தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து எவ்வளவோ சொந்தங்கள் இருக்காங்க, அவங்களாம் அமைதியாக இருக்கும்போது இவங்க ஏன் பேசுகிறாங்க அப்படிங்கிற ரீதியில் தாக்கப்பட்டதில்லை.
கொடுத்தோம்.
ஹைலைட் என்னன்னா, யாருக்கு ஆதரவாக பேசினாங்களோ அன்புமணியை மேடையில் உட்கார வச்சுட்டு பேசியதற்காக இவர் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா
ரெண்டாவது அன்புமணி அவர்களே இந்த மாநாட்டுக்கு தலைவர்னு குறிப்பிடலன்னு இன்னொரு சர்ச்சை வந்திருக்கேன்.
அது மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியா முழுக்க கொந்தளிக்கிறாங்க அன்புமணி ஆதரவாளர்கள்.
ஆமா
ஏன்னா நம்ம மாநாட்டுக்கு அவர் தான் இன்சார்ஜ்.
ஆமா,
கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே போய் ட்ராக்ஸ் இதெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் அங்கே பார்வையிட போனார். அப்பயே பைட்டு போட்டாங்க, நீங்கள்லாம் என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன கேட்குவீங்கன்னு எனக்கு தெரியும், ஒருங்கிணைந்து இந்த மாநாடு சிறப்பாக நடக்கும், அவ்வளோதான், இப்போதைக்கு வேற எதுவும் இல்லை அப்படின்லாம் பேசினாரு.
அது அதாவது மாநாடு சிறப்பாக நடக்கிறதுக்கு அவர் சில வழிமுறைகளை சொன்னார். டாஸ்கார் டாஸ்மாக்கை மூடுங்க, ஈசிஆரோட பொதுமக்கள் மெ மெயின்டைன் பண்ணாதீங்க, அதாவது போக்குவரத்து வச்சுக்காதீங்க. அப்புறம் அவங்களுடைய தொண்டர்களுக்கே அவர் வேண்டுகோள் விடுக்கிறார், குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு போகாதீங்க, ஆயுதெல்லாம் எதுவும் எடுத்துட்டு வராதீங்க, நானே படாத பாட்டு பட்டு கையில காலில் விழுந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் இந்த ப்ரோக்ராமை நடத்திருக்கேன், இந்த ப்ரோக்ராமை கழிச்சு விட்டு போயிடாதீங்க அப்படின்னு ரெக்வஸ்ட்லாம் பண்ணி ஊர் பூரா ஆளை திரட்டி கூட்டு வந்து பண்ணியிருக்காரு.
ம் சரி, கூட்டின மொத்த கூட்டமும் எதுக்கு வந்தாங்கன்னா, இவர் வந்து புராண கதைகளை சொல்கிறத கேட்கறதுக்கும் இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விமர்சனத்தை தான் பார்க்க வந்ததோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அடிச்சு அடிச்சுக்கிறதோ
மேடையிலேயே நேற்றைக்கு அன்புமணியினுடைய பேச்சு அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக டிஎம்கே இந்த நாலு வருஷத்துல எங்களுக்கு நிறைய செஞ்சுருக்கலாம், அதை அவங்க செய்யலை அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாங்க.
ம் செய்யல,
திரும்ப பத்து புள்ளி ஐந்து கேட்டு நாங்கள் போராட்டத்தை தொடங்குவோங்கிறத நோக்கி போகுது. திடீர்னு அம்மையார் ஜெயலலிதாவை பாராட்டுறாரு. ஸோ இது ஒரு ட்ராக்காக இருக்கிறது. ஆனால் ராமதாஸ் பேசியிருப்பதுங்கிறது தான் கம்ப்ளீட்டாக அதுக்கு ஆப்போசிட்டான ட்ராக்காக இருக்கு.
ஃபுல் ஃபன். அதாவது மகன் வந்து திமுக எதிர்த்து பேசுறாரு, நீ எப்படி திமுக எதிர்த்து பேசுவ, நானே அவங்க கூட தான் டீலிங் வைக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு திமுக இது பண்றதுக்காக அன்புமணியை திட்டி ராமதாஸ் பேசியிருக்காரு.
தம்பி ஸ்டாலின்ங்கிறார் திடீர்னு, அவரால் செய்ய முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் அந்த பிளேட்டை இந்த பக்கம் திருப்பினதை பார்க்க முடியுது. அடுத்து ஒரு ஹைலைட் போட்டார் பாருங்க, அதாவது கூட்டணி என்பதை நான் தான் முடிவு செய்வேன், இந்த கட்சி ஆரம்பிச்சது நான் தான், அதனால் அதை நான் தான் முடிவு பண்ணுவேன்னுட்டு இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் ஒழுங்காக வேலை செய்யலாம் தூக்கி கடலில் போட்டுருவேன்ட்டார்.
தூக்கி கடல்ல போட்டுருவேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை. நீங்கள் எல்லாம் கேட்டால் நான் அங்கே வேலை செய்கிறேன், இங்கே வேலை செய்கிறேன், நான் அவர் அணி இவர் அணி அங்கே போனேன்லாம் சொல்கிறீங்க. அத்தனை பேரும் கட்சியில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு
சனி பிடிச்சிருந்தா ஒழிச்சு போ,
ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தைலாபுரத்துக்கு வாங்க. அந்த ஜாதகத்தை வாங்கி நான் பார்ப்பேன், வாங்கி கணிப்பேன். நான் கணித்து உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் சனி பிடித்திருந்தால் நீங்கள் அவ்வளோதான், இல்லைன்னா உங்களுக்கான வேலை பொறுப்பு.
பிடிச்சிருந்தா ஒளிஞ்சு போ
அதாவது இப்போ அவர் என்ன,
பொறுப்பா. அப்போ அந்த சனி பகவான் பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. அந்த சனி பகவான் அவர் யாரை குறிப்பிடுறாரு?
அதாவது யாரு கூடெல்லாம் நீங்கள் எனக்கு எதிராக கூட்டு சேர்றீங்களோ அப்படிதான்னா
ஓ, எனக்கு எதிராக நீங்க யார் கூட செட்டு சேர்ந்தாலும் அந்த செட்டு சனி பகவான் அப்படின்னு சொல்லிடுறாரு.
அன்புமணி அப்படிங்கிறத டைரக்டாகவே சொல்லிட்டு போகலாம். பக்கத்துல தான் உட்காந்துருக்காப்புல.
சொந்த பகடையே இப்படி சனியன்ட்டாரு.
இல்லை, அது வீட்டில் மூத்தவர்கள் ஒரு ஒரு இதில் வர்றதுக்கானதுங்கிற வாய்ப்பு இருக்குது.
திட்டி திட்டி அப்படி பழக்கம் வந்துருக்கோம்.
அது ஒரு கோபதாபத்தில் சொல்கிறதா கூட இருந்துட்டு போகலாம். ஆனால் நீங்கள் வந்து நான் யார், என்னுடைய பலம் என்ன, எண்பத்தி ஏழு வயசாக போகுது.
இல்லை, அந்த விஷயத்துல நான் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்துல பாராட்டி ஆகணும். எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த ஒரு விஷயத்தை அவர் மாற்றவே மாட்டார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இந்த மாதிரி நடந்து பார்த்தீங்களா, அப்ப என்ன சொன்னாரு, இரண்டு புஜத்தையும் உயர்த்தி கொண்டு இப்படி நடக்கணும் நீங்களா, அப்படி மாறணும், நெஞ்ச நிமித்திட்டு நடக்கணும்னாரு.
ம் ம்
இப்ப என்ன சொல்றேன்னா, ஏன் நான் வந்து வயசாயிடுச்சு, பிறந்த நாள் வந்து எனக்கு எண்பத்தி ஏழு வயசு, வயசானவன் ஏதோ பேசுறேன் அப்படின்லாம் நீங்க சொல்லாதீங்க, என் பலம் இருந்தா வந்து என் கையை தொடுங்க அப்படின்றாரு. மொத்தம் அவரோட பவர் எல்லாம் அந்த ஷோல்டர்லயே கையில தான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதை தாண்டி ஒரு நெஞ்சு உறுதி இருக்கு. அவரே சொல்றாரு, இந்தியாவிலேயே என்னை போல சமூக நீதிக்காக போராடியவர்கள் அப்படின்னு பார்த்தா யாரும் இல்லை, நான் அவ்வளோ போராடி இருக்கேன் அப்படிங்கிறாரு.
ம்,
பல விஷயங்கள் எந்த அளவுக்கு போச்சு, பின்னாடி அது என்னவா மாறுச்சு, எப்படி போச்சுங்கிறத உலகமே பார்த்துச்சு.
அது ஆரம்ப காலகட்டத்துல அது உண்மையா இருந்தது. ஆனா இப்ப பிற்பாடு அது மாறிடுச்சு இல்லையா? ம்,
என்னுடைய பாதம் படாத இதுவே கிடையாது, கிராமங்களே கிடையாது.
ஊரே கிடையாது.
தொண்ணூத்தையாயிரம் கிராமங்களுக்கு நான் போய் பயணப்பட்டிருக்கேன்.
அப்புறம் ஏன் ஜெயிக்கல?
அது வந்து பாத யாத்திரை பயணம் அப்படிங்கிறது தான்.
இங்க ஒருத்தர் வேல் யாத்திரை பண்ணுவார் அந்த மாதிரியோ.
அது கட்சி கட்டமைப்பு உருவாக்கின காலகட்டத்திலிருந்து பல விஷயங்கள் பேசப்பட்டது. இப்போ என்னன்னா, நேற்றைக்கானது எதுக்கான எ என்னன்னு நினச்சி கூட்டினாங்க. ஏன்னா இப்போ ஒரு ப்ரொசீஜர்னா, இப்போ ஒரு நீங்கள் திமுகவை எடுத்துங்க, இல்லை அதிமுக எடுத்துங்க, எந்த அமைப்பு இந்த கூட்டத்தை போடுதோ, இப்போ உதாரணத்துக்கு இளைஞரணி கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னா அந்த புரோட்டோகால் நம்ம மேடையில் சொல்லணும் இல்லையா?
ம் ம்
அதில் சென்ட்ரலில் இளைஞரணி கூட்டினா இளைஞரணி செயலாளர் தான் உட்காரணும், அதுக்கு பிறகு தலைவர், பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாநாடை கூட்டுறாங்கன்னா மாநாட்டை ஏற்பாடு செய்திருப்பது கட்சியினுடைய தலைவர், இன்றைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ம் ஓ, இதுல வேற இன்றைய தலைவர், நாளைய தலைவர், முந்தானேத்து தலைவர் ஒன்று இருக்கோ.
தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய டாக்குமெண்டின்படி இன்றைக்கு தலைவராக இருக்கும் அன்புமணி.
விதிப்படி நான் அன்புமணி தான் தலைவர்.
ஏன்னா ராமதாஸ் ஒத்துப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அன்புமணி இவர் நிறுவனர் தான். ம்
ஸோ தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டா படி இன்றைக்கு தலைவராக இருக்கும் அன்புமணி அவர்கள் கூட்டிய கூட்டத்தில் அவரை தான் நீங்கள் விழிச்சு ஓப்பன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ம் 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 ப்ரொசீஜர் இருக்கு.
நீங்கள் எல்லாத்துலேயும் மரபு பேசுகிறீங்க, புராண கதைகள் எல்லாம் பேசுகிறீங்க, அக்னியிலிருந்து தோன்றியவர்கள்னு பேசுகிறீங்க. பட் ஒரு மரபுன்னு இருக்குன்னா அதை நீங்கள் எப்படி உடைக்கிறீங்கிற கேள்வி இருக்குது. அப்போ நீங்கள் திட்டமிட்டு தான் அன்புமணி பெயரை நினைத்து தவற விட்டுருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது.
ம் அதாவது அன்புமணியே தலைவர் அப்படின்ற காட்டக்கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப கராரா இருக்காங்க.
அட்லீஸ்ட் மாநாட்டை மாநாட்டை சிறப்பாக நிர்வாகம் செய்த தம்பி அன்புமணின்னு சொல்றதுல என்ன வந்துடுது?
ராமதாஸ் தான் அந்த சின்ன பேர் கூட அவர் கிடைக்கூடாது அப்படின்ற கண்டிஷனா இருக்காரு ராமதாஸ் அவர்கள்.
ஏன்னா கோஆர்டினேட் பண்ணி செஞ்சது அவர் தாங்கிறது அங்கே வந்திருக்க எல்லாருக்கும் தெரியும்.
தெரியுது.
ஆனால் நீங்கள் அந்த பெயரை கூட சொல்லி கிரெடிட்டை கொடுத்துடக்கூடாதுங்கிறதும் முகுந்தன் கையை பிடிச்சிக்கிட்டு மேலே வந்தது அப்படிங்கிறதும் வெவ்வேறு புள்ளிகளை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு இருக்கு.
ஒன்றும் இல்லைங்க, முகுந்தனுக்கு இந்த இளைஞர் இது கேட்டாங்க பார்த்தீங்களா, இளைஞரணி தலைவர் கேட்டாங்க பார்த்தீங்களா, இதை தூக்கி கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லை. அவர் அவர் பாட்டு அதில் இருந்திருப்பார், இவர் இவர் பாட்டு தலைவராக இருங்க, எங்கள் விருப்பமோ அங்கே கூட்டணி வச்சுட்டு போயிருக்கலாம். இப்போ தொண்டர்கள் என்னவா கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ராமதாஸ் அவர்களை வந்து, உங்களுக்கு வயசாகி போயிடுச்சு, இந்த கட்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த உயரத்துக்கு, அதாவது ஆளுங்கட்சியாக போய் சேராத காரணமே நீங்கள் உங்களுடைய அயராத உழைப்பு தான். இந்த அயராத உழைப்பை முதல்ல நீங்கள் நிறுத்துங்க. நாட்டில் என்ன நிலவரம் நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியாம ஏதோ ஏதோ பேசாதீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சோசியல் மீடியாவில் அன்புமணி ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க, நீங்கள் இளைஞர்களிடம் கட்சியை கொடுங்க, எங்களை நம்பி அடுத்த தலைமுறைகிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஓய்வெடுங்கிறதான் அதனுடைய அர்த்தம்.
ஆமா, அன்புமணி ஆதரவாளர்கள் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அது வெவ்வேறு மொழிகளில் அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் ஒரு அவர் எதுவும் வார் ரூம் பனையூரில் செட் பண்ணியிருக்காரான்னு தெரியல, அந்த வேகத்தில் இருக்குது.
அது செட் பண்ணி வச்சிருக்காரா?
அன்புமணி விஜயை பார்த்து ஒரு வருத்தமா அது என்னன்னு தெரியல, நீங்கள் பாட்டுக்கு யார் யார் பின்னாடியோ போறீங்க, அடுக்கு மொழியில் பேசினா திடீர்னு இன்னைக்கு வந்து அடுக்கு மொழியில் பேசுகிறாங்க, அவங்க பின்னாடி கூட்டமாக திரண்டு போறீங்க, என்ன நம்பி வாங்க அப்படின்னுட்டெல்லாம் ஒரு வருத்தத்தை வெளிப்படுத்துறாரு.
ம் போ போயிடுறீங்க. அந்த பசங்க சொல்லியிருக்காங்க, உங்களை நம்பிதான் இத்தனை வருஷமா இருந்தோம், இன்னைக்கு அந்த அண்ணன் வந்திருக்காரு, அவர் பின்னாடி போறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருப்பாங்க.
இல்லை புதுசாக கட்சி ஆரம்பித்து வர்றவங்க எல்லாம் போய் அவங்க செக்மெண்ட்லேயே அடிச்சு அவர் என்ன பண்ணுவாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜயகாந்த் அப்படி தான் போனார், டைரக்ட் கோரில் உள்ள இறங்கி அடிச்சதுங்கிறது வட தமிழ்நாடு தான் அந்த பகுதி தான் இருக்கு.
கோட்
ரஜினி ஒருவேளை அப்படி வந்துருவாரோங்கிற பயத்தில் இவங்க போய் ரஜினியோட அந்த படத்தை ரீலெல்லாம் தூக்கிட்டு போனது அந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு.
தூக்கிட்டு போற. ஆமா,
இப்போ அடுத்த விஜயும் கிட்டத்தட்ட வட தமிழ்நாடு கூட்டத்தையே கொண்டு போய் விக்கிரவாண்டியில போட்டார்ல.
விஜய்.
இதுல இதுல வந்து வேணா நம்ம அதை யோசிச்சுக்கலாம்.
ஆ ஆமா, வர்றவங்க பூரா எங்களையே டார்கெட் பண்றீங்களே ஏன்டா?
வர்றவையும் எங்களையே குறி வச்சு இப்படி பண்ணா என்ன பண்றதுங்கிற மாதிரி ஒருவேளை அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட நம்ம பார்த்துக்கலாம். உங்க ஏரியா, அது விஜய் சொல்லுவார்ல, அந்த ஏரியா இந்த ஏரியா அந்த மாதிரி கில்லின்னுட்டு அந்த மாதிரி விக்கிரவாண்டின்னு நீ என் ஏரியாவில் வந்து மாநாடு போட்ட, நான் ஈஸியாக இருந்துட்டு உன் ஏரியாவில் வந்து போடுறேன்னு ஒரு வேளை அந்த லைன்ல அப்படியே ஒருவேளை ராமதாஸ் அப்படி எதுவும் வச்சிருக்காரா, அவருக்கு எதுவும் எண்ணம் இருக்கா, இல்லை அங்கதான் இடம் கிடைச்சுதாங்கிறது ஒரு தனி விவாதம்.
அந்த ஏரியா இந்த ஏரியா எந்த ஏரியா நின்ன கில்லி. ஓ, இவர் நீலாங்கரையா இருந்தாலும் மகாபலிபுரம் பக்கம் பக்கம் ஆ ரைட்டு அங்க மாஸ் காட்டுறாரு.
பட் இதை தாண்டி ரெண்டு பேர் இந்த மாநாட்டுக்கு வாழ்த்து சொன்னாங்க, ஆதரவெல்லாம் காலையிலே கொடுத்தாங்க.
ம்.
ஒருவர் திரு நயினார் நாகேந்திரன், இன்னொருவர் திரு சீமான்.
இல்லை, கொடுத்து தானே ஆகணும். ஆனால் இன்னொரு வருத்தம் என்னன்னா, அவர் ஜி கே மணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நேற்று மாநாடு ஆரம்பிக்கும் முன்னாடியே வருத்தத்தக்க ஒரு செய்தி என்ன சொன்னார்னா, நாங்கள் இந்த மாதிரி அதிமுக மாதிரி முக்கிய கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் அழைப்புதல் கொடுத்துருந்தோம், ஆனால் எந்த கட்சியுமே வந்து கலந்துக்கல அப்படின்னு அவர் சொல்லும்போது, ஒருவேளை பாமக ஒரு பொருட்டா இந்த கட்சியெல்லாம் பார்க்கலையோ அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மளுக்கு வருது இல்லைங்களா?
இல்லை, இப்போ வந்தால் நீங்கள் கட்சி வரைக்கும் கூட்டணியில் என் கூட தான் இருப்பேங்கிறதுக்கு உறுதித்தன்மை இருக்கான்னு அவங்க ஒன்று கேட்பாங்கல்ல.
கரெக்டு.
நம்பி வந்துட்டு இப்போ உங்களை நம்பி தான் நாங்கள் என்ன பண்ணோம், ராஜ்யசபா சீட்டு கொடுத்தோம்.
ம்
வாங்கிவிட்டு போய் இருபத்தி நாலில் கூட்டணிக்கு நீங்கள் பிஜேபி கிட்ட போயிட்டீங்க. முந்தின நாள் நைட் வரைக்கும் என்கிட்ட பேசிட்டு இருந்துட்டு போறீங்கன்னா இப்போ வந்தால் மட்டும் நீ கூட்டணி என்கிட்ட வருவீங்களா?
அந்த துரோகத்தை மறக்க முடியவில்லை எடப்பாடி அவர்களால்.
அதான் அதை நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சு தம்பி மோட்ல இருந்து இன்னும் ஒரு வெளியில வரலையோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ரணமா இருக்கும்.
அதில் மெயின் விஷயம், நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கமாக சேர்ந்து நடத்துறீங்க.
ம்
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இருந்தால் கூட ஒரு வேளை ஷேர் பண்ணுறதுக்கு தாய்க்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
கட்சி சார்பா வந்திருக்கலாம்.
கூட வன்னியர் சங்கமும் வரும் பொழுது ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற வருத்தம் எல்லா கட்சிகளுக்கும். அது நேற்று ராமதாஸ் ஒரு விஷயம் சொன்னார் பேசும்போது தான், நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போய் உங்கள் வீட்டில் இருக்க ஓட்டெல்லாம் நமக்கு விழ வைக்கணும் அப்படின்னாரு.
ம் நம்மளுக்கு போட சொல்லுங்க.
இப்போ குடும்பம் குடும்பமாக வரலையாங்கிறத தாண்டி ஏற்கனவே இப்போ அதாவது என்னன்னா வன்னியர் சமூகத்திலே திமுக அதிமுகலே பவர்ஃபுல்லான அமைச்சர்கள் இருக்காங்கங்கிற இடம் இருக்குது.
இருக்காங்க.
அந்த பிரதிநிதித்துவம் போகும்போது ஒரே தொகுதியில் கேண்டிடேட்ஸ் நிப்பாட்டுறாங்கன்னா பாமக நிப்பாட்டுறாங்க, திமுக அதிமுகன்னும் போது இதில் ஜெயிக்க வாய்ப்புடைய நம்மால் யாருன்னு பார்த்து ஓட் பண்ணுற அளவுக்கு டாக்டிக்கல் ஓட்டிங்.
புரியுது. அதாவது இப்போ நீங்க சொல்றது ரொம்ப தெளிவா எனக்கு புரியுது. இப்போ அதிமுக இருக்கு, திமுக இருக்கு. இப்போ பாமக இவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்குதுன்னு வைங்களேன்.
ம்
இப்போ திமுக என்ன பண்ணும், இவங்க பாட்டாளி மக்கள், இப்போ வன்னியர் பெல்ட்னா இவங்க அதிமுக வன்னியர் சார்பா ஒரு ஆள் நிக்க வைக்கும் போது அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆள் நிக்க வைப்பாங்க.
கேண்டிடேட் அங்கே தான் போட போகிறாங்க.
அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவனும் வன்னியர் தானே அப்படின்னு ஓட்டு போட தான் செய்வாங்க.
இதில் யாரு ஒப்பீடு ஒப்பீட்டளவில் ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வர நம்மால் யாரு அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
ஜெயிக்கிற ஆ அந்த ஆள் யாரு இருந்தா போடுவாங்க. இப்போ அதிமுக போட்டு நம்ம ஓட்டு ஏன் வேஸ்ட் பண்ணோம், இவரும் வன்னியர் தான், இவருக்கே போட்டா அது ஜெயிச்சு வர போறாரு, நம்மளுக்கு ஏதோ நல்லா செய்வாரு அப்படின்னு அவங்களுக்கு அந்த ஓட்டை தூக்கி போடுவாங்க.
நம்மால் தான் ஜெயிச்சு வந்தால் நம்ம போய் பார்த்து செஞ்சுக்கலாம் அப்படி கேட்கறது இருக்கு இல்லையா? அதாவது நம்மாலே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள ஆள் யாருன்னு பார்த்து ஓட்டுறதுங்கிறது தான் வாக்காளர்களே இப்படி பழகியிருக்காங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
அப்படி போட போடுவாங்க. கரெக்ட். ஆமா,
அப்போ அந்த வகையில் டாக்டிக்கலாக அது இருக்குன்னும் போது அதுவே அவருக்கு இன்னும் வருத்தம். அவர் இப்போ நேற்று ஒரு தியரி சொன்னார், இந்த பிரசாந்த் கிஷோர் சொன்னதை தாவேக்கால ஒரு காலத்தில் சொன்னாங்கல்ல, ஒரு குடும்பத்துக்கு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டுன்னு எடுத்தோம்னா நம்ம வந்து பதினஞ்சு பெர்சன்ட் ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு.
அந்த மாதிரி இவங்க சொல்லிட்டாங்களா?
அந்த மாதிரி இவர் சொல்றாரு, ஒரு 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 தொகுதிக்கு நம்ம ஆட்கள் ரெண்டாயிரம் பேர் சுத்தி சுழண்டு வேலை செய்யணும்.
ம் ஆ
ஓ அந்த ரெண்டாயிரம் பேரும் ஆளுக்கு நூறு நூறு பேர் ஓட்டு போட வைக்கணும் நம்ம கட்சிக்கு. அப்படி போட்டால் ரெண்டு லட்சம் ஓட்டு வந்துடும்.
இந்த ஆம்வே ப்ராடக்ட் எல்லாம் நீங்க ப்ராடக்ட் இல்லை, இதை இந்த குறிப்பிட்ட பிஸ்னஸ் ஆள் சேர்க்கிற பிஸ்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, பிரமிடா, அங்கே போனீங்கன்னா சொல்லுவாங்க ரொம்ப சேர்க்க வேணாம், உங்களுக்கு கீழே ரெண்டு பேர் சேருங்க, அவங்க கீழே அவங்க ரெண்டு பேர் சேர்ப்பாங்க, மறுநாள் அஞ்சு பேர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்க சேருங்க அப்படின்னு இவர் ஆள் சேர்க்கிற வேலை பார்த்துருக்காரு.
எம்எல்எம் தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேர் தயார் பண்ணுறோம், ரெண்டாயிரம் பேர் நூறு நூறு பேர்கிட்ட பேசுகிறோம், ரெண்டு லட்சம் ஓட்டு நம்ம ஜெயிச்சிடலான்னு
நான் இன்னொரு விஷயம் அதில் வியந்து பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தா, அதுல ராமதாஸ் அவர்கள் சொன்ன பஞ்சு டைலாக் தான் ரொம்ப காமெடியான டைலாக். நான் நினைத்திருந்தால் ஆளுநர் ஆயிருக்கலாம், மத்திய அமைச்சர் ஆயிருக்கலாம், ஆ இதெல்லாம் நான் செய்யவில்லை.
பலமுறை மத்திய அமைச்சராயிருக்கலாம்.
ஏன்னா நான் வந்து ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் அடிபணியாத ஒரு ஆளு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆமாங்க, நீங்க ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ இல்லை மத்திய அரசு பதவிக்கோ ஆளுநருக்கோ நீங்க ஆசைப்படல, வன்னியர் சங்கத்தோட சொத்துக்கு தான் நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்க. அதுதான் முழுக்க முழுக்க உங்க குடும்ப சொத்தை மாத்திருக்கீங்களே.
ஏற்கனவே அந்த குற்றச்சாட்டு எக்கச்சக்கமா இருக்கு. சி என் ராமமூர்த்தி அவர்கள் தனியா அவர் பக்கம் அவரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காப்புல. இவரை பத்தி கம்ப்ளீட்டா எடுக்கக்கூடியது அவரை தான். அதாவது அறக்கட்டளை யார் பேர்ல இருக்கு அப்படிங்கிறதுல தொடங்கி நீங்க வந்து உயிரிழந்த அந்த தியாகிகளுடைய குடும்பத்துக்கு என்ன பண்ணீங்கிற மாதிரியான கேள்விகளை முன் வச்சு இன்னமும் உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனைகள் சிக்கல்கள் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
அப்ப அந்த வகையில பார்க்கும்போது உங்களுடைய இலக்கு அது அதிகாரமாக இல்லாத பட்சத்திலும் பிரதிநிதித்துவங்கிற இடத்துல இருந்து அது நமக்கு பிரச்சனை இல்லை.
ம்
எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா நீங்க எங்க அந்த கோடை வரையறீங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்
உங்களை நம்பி வந்து பயணப்பட்டிருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்களை நீங்க என்னவா வழிபடுத்துறீங்க, அரசியல்படுத்துறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
என்னவாக இருக்க போறீங்க? வழி ஆமா. ம்
நீங்க திரும்ப மற்றும் பத்து புள்ளி அஞ்சு வரைக்கும் ஒரு போராட்டங்கிறீங்க, திரும்பவும் போய் ட்ரெயின்ல கல்லை விட்டு எரிஞ்சு மொத கல்ல தலைவரோ கௌரவ தலைவரோ நிறுவன தலைவரோ வந்து விட போறது இல்லை, சாமானியர்கள் போய் வாங்கி கேஸ் வாங்குவாங்களாங்கிற அந்த ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் தான் நமக்கு சிக்கலுக்குரியதா இருக்கு.
விட போறதுல அப்பாவி இளைஞர்கள் விடுவாங்க, அவ்வளோதான். ம் அதே இது இதை தூண்டி விட்டு வேலை பார்க்குற வேலையை இன்னுமே இவங்க அந்த ஸ்டைலை மாற்றலை அப்படின்றத வருந்தத்தக்கதாக இருக்குது. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சும் நீங்கள் ஒரு சாதி க கட்சியாகவே அடையாளப்படுத்தி கொள்வதும், இன்னும் அந்த இப்போ புராண கதைகளை எடுத்துக்காட்டு, நம்ம அக்னி சட்டியிலேருந்து வந்தவங்க நம்மளுக்கு தான் புராண வரலாறுலாம் இருக்குது அப்படின்னு இன்னும் இந்த தலைமுறைக்கு கொண்டு போய் இதை சேர்க்கறது, நீங்கள் அப்படியான ஒரு வழிமுறை தான் வழி நடத்தல் தான் அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்றத ஒரு வேதனையாக இருக்குது.
இருக்கு. ஒரு பக்கம் இது பெருமிதமா பேசிட்டு இன்னொரு பக்கம் எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் நம்ம இருக்கோம், எத்தனை கலெக்டரா நம்ம இருக்கோம், எத்தனை இதுவா மற்ற அரசு பணிகள் குரூப் ஏ சர்வீசஸோ இல்லை நீதித்துறையோ இதெல்லாம் நம்ம இருக்கோங்கிற கேள்வி எழுப்புறீங்களா?
இருக்காங்க. ஆமா,
அப்போ இதுவே வந்து ஒரு முரணா இருக்கு இல்லையா? அந்த பழம்பெருமைங்கிறது.
நீங்க கல்வியை நோக்கி நகர்த்தலையா அவங்கள
அன்புமணி அந்த இடத்துல தெளிவாக சொல்றாரு, என் இதுக்கு கட்சிக்கு சின்ன வயசுல வான்னு நான் சொல்ல மாட்டேன், நீ படி, ஒரு வேலைக்கு போ, வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பாரு, உன்னால் அதை அதுக்கப்புறம் மேனேஜ் பண்ண முடியுங்கிற நிலைக்கு நீ கட்சிக்கு வரேன் மக்களுக்கு செய்கிறேன்னா வா அப்படிங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு அவர் கொஞ்சம் கிளாரிட்டியாக பேசுறாரு.
பேசுறார்.
படிங்க வேலைக்கு போங்கங்கிறத நேற்று உறுதி பண்ணதுங்கிறது கரெக்டு.
ஓகே.
ஆனால் எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் சமந்தாங்கிற இடத்துல நீங்க நிற்கிறீங்களாங்கிறது தான் கேள்வியா இருக்கு.
ம் வரல.
பாப்போம் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது.
இல்லை, இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமான விஷயத்துல சொல்ல மறந்துட்டோம். அவங்க ஒரு லைட் ஷோ போட்டு காமிச்சாங்க. அந்த லைட் ஷோல இவங்க கட்சியில இத்தனை நாள்ல யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாத புது முகம் ஒருத்தவங்க யூஸ் பண்ணாங்க. அதை நீங்க நோட் பண்ணீங்களா?
புதுமுகம்தான், அதுவும் இந்த ஈசிஆர் சண்டை தான், பனையூர் சண்டை தான் அப்படின்னு எடுக்கணும்.
அவங்க கட்சியால இவங்க அவங்க காட்டின அதே ஃபேஸ் வேல்யூவை இவங்க காமிச்சு வச்சிருக்காங்க.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு டக்குன்னு பார்த்தா அப்படிங்கிற மாதிரி இவங்க அவங்க இல்லைன்னு பார்த்தா அஞ்சலி அம்மால அவங்க கிளைம் பண்றாங்க.
இது அது இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. அவங்களே தான். இத்தனை நாள் உங்களுக்கு என்ன கோமாளா இருந்தீங்க, இவ்வளோ நாள் அஞ்சலி அம்மாவை கண்ணுக்கு தெரியல, இன்னைக்கு தவெக கையில எடுத்துருச்சுன்னொடனே நீங்க வந்து காட்டுறீங்களே.
நீ எத்தனை இடத்துல இது பேசுனீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆக்சுவலாக அதுவுமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக யோசிக்கும் போது நம்ம பெல்ட்டில் மறுபடியும் ஓட்டு போ பிரிய போதா அப்படிங்கிற இடத்துக்கு தான் யோசிச்சிருப்பாங்க.
அந்த அந்த இது ஒண்ணு. இன்னொன்று வந்து காடுவெட்டி குரு இருக்கார் பார்த்தீங்களா, அப்போ ஜெயகுரு அவங்களுடைய போட்டோ காட்டுறோம், அவர் ஒரு தியாகி, அந்த தியாகியின் வழியில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உழைப்பாரு அப்படின்னு. ஏன் அப்ப அந்த தியாகி வந்து கடைசி காலத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னாடி நின்று அவரை காப்பாத்தல அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
ஒரு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லைன்னு அந்த குடும்பத்தினர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம்
அதை தாண்டி காலங்கள் ஓடி போச்சு. மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, அந்த சமூகமே பின் இருக்கிறதா, ஒற்றை பிரதிநிதிகளாக இவங்க தான் இருக்காங்களாங்கிறதெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமா.
அது நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, அந்த இந்த அதிருப்தியால ஒரு குரூப் இங்க பாமகல இருந்து பிரிஞ்சு போச்சு பாத்தீங்களா, அந்த குரூப்பை திருப்திப்படுத்துற மாதிரி இல்லை, நாங்க இன்னும் வந்து நம்ம காடுவெட்டி குரு அவர்கள் மீது ஒரு மரியாதை தான் வச்சிருக்கோம், எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து தான் வச்சிருக்கோம், நீங்க பிரிஞ்சு போனவங்கள திருப்பி உள்ள வாங்க, தேர்தல் கிட்ட நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஓட்டு வங்கியை அதிகரிக்கிற விதமாக தான் அவங்களுடைய முகங்கள்லாம் வந்து இந்த லைட் ஷோவில் யூஸ் பண்ணதான் நான் பார்க்குறேன். அது எந்த அளவுக்கு வந்து கொள்கை ரீதியாகவும் அவங்க அதை எடுத்துக்கிற எடுத்துட்டு போக போறாங்கன்றது தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்பா ஒரு பக்கம் கூட்டணின்றாரு, மகன் ஒரு பக்கம் கூட்டணின்றாங்க, எந்த பக்கம் கூட்டணி சேரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.